பெருமக்கள் சங்கநாதம் முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அருள்மிகு பிட்டுக்கு மண் சுமந்த லீலை இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த லீலை நமக்காக நிகழ்த்தப்படுகின்ற உன்னதமான லீலை. இந்த லீலையிலே நாம் இணைந்திருக்கின்றோம், நம்மை இணைத்திருக்கிறார்கள். வெகு சிறப்பாக மதுரை வடக்கு சிம்மக்கல் தெரு வடக்கு செல்லத்தம்மன் வாடிப்பட்டி வகையரா 18 இந்த உன்னத நிலையிலே நம்முடைய ஆளாள சுந்தரனாக, கல்யாண சுந்தரனாக நம்முடைய உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொண்டிருக்கிறார். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை மீனாட்சியினுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஆழ வாயானாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திருக்காமக்கோட்டத்து ஆளுடைய நாச்சியார் என்கிற திருநாமத்தை பெற்றிருக்கின்ற அங்கையர் கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாய் இதுவே என்று சொல்லுகின்ற அந்த நிலையிலே என்னுடைய கூலியால் அங்கே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அங்கே தொடர்கிறது காட்சிகள்.
இந்த கேப்ல தெரியலையா? இந்த கேப்ல
சத்தம் போடாம இருங்கம்மா, லீலை சொல்ல போறாங்க, சத்தம் போடாதீங்க.
ஆனங்க சங்கர ரசாகுல சைலகன்யா வக்ஷோஜ கும்பயுகலீ பரிரம்பனேன ரோமாஞ்ச கஞ்சுக பரிஷ்கிருத காத்திரயஷ்டிம் தேவம் பஜாமி மதுராபுரநாதமீஷம் இக்ஷுகோதண்ட புஷ்பேஷு பாசாங்குஷகரோஜ்வலாம் சூரியநிபாம் வந்தே தேவீம் திரிபுரசுந்தரீம் ஷட்புஜம் ஷண்முகம் அம்பிகாந்தம் குமாரமாதித்ய சஹஸ்ரதேஜசம் வந்தே மயூராசன மந்தி சம்பவம் சேனான்யமந்த்யாஹ விபீஷ்ட சித்தயே. ஏகம் பாகீர்த்த சத்ய ஜபமாலா வாமகர புஸ்தக விபூதிதர தேகம் ஆபரண ருத்ராட்ச மால்யதர மௌலிம் வாதபுரநாயக ஸ்வரூபமிக வந்தே. பூர்வம் இந்த மதுராப்பட்டினத்திலே ஜலப்பிரவாகமாக வந்து கொண்டிருந்த காரணத்தினால் இந்த மதுரையம்பதி மக்கள் எல்லாம் எமது அரண்மனை வாசல் வந்து முறையிட்டார்கள். உடனே மந்திரிமார்களை என்னவென்று பார்த்து வரச் சொன்னதில் இந்த ஜலப்பிரவாகமானது மதுரையம்பதி ஆத்தியந்தம் அழித்து வருவதாக சொன்னார்கள். உடனே எமது மந்திரிமார்களை அழைத்து நல்ல கூலி ஆட்களை வைத்து ஜடுதியாக கெட்டியாக இந்த அணையை கட்ட வேண்டுமாய் உத்தரவிட்டிருந்தோம்.
அவர்கள் தேடி பார்த்ததில் எந்த ஒரு கூலியாலும் கிடைக்காத காரணத்தினால் ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரு ஆக்ஞாபனம் செய்திருந்தோம். அது என்னவென்றால், தன்யாளாக இருப்பவர்களுக்கெல்லாம் 2 பங்காகவும் தரித்திராளாக இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பங்காகவுமாக இருந்து கரையை கெட்டியாக அடைக்க வேணுமாய் ஆக்ஞாபனம் செய்திருந்தோம். இந்த மதுரையம்பதியிலே ஆக்னேய திக்பாகத்திலே புட்டு விற்பவள் புட்டு வாணிச்சி இருக்கிறாளாம். அவளுக்கு மக்கள் பேர் யாரும் கிடையாதா? அவள் ஒரு கூலியாளை வைத்து வேலை பார்த்து வருகிறாளாம். அவன் வேலை செய்யாமல் அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டும் தெம்மாங்கு பாடிக்கொண்டும் இருக்கிறானா. மேலும் எமது மந்திரிமார்களை அழைத்து கரைகள் எல்லாம் அடைப்பட்டிருக்கிறதாக பார்த்து வர சொன்னதில் எல்லா கரைகளும் அடைப்பட்டிருக்க இந்த வந்தியம்மை கரை மட்டும் அடைக்கப்படவில்லை. யாரையா நீ, ஏனையா வேலை செய்யவில்லை என்று கேட்டதற்கு அவன் சொல்கிறானா, அகம் து மதுரா மத்தியே, நான் இந்த மதுரையில் மத்தியில் வசிப்பவன் என்றும் சொல்கிறானா. மேலும் என்ன சொல்கிறான் என்று கேட்டால், இந்த மிருத்பாரம் என்ன சமஸ்தமான பாரத்தையும் நான் தான் சுமக்கிறேன் என்று சொல்கிறானா. ந பிதா ந மாதா ந பிராதா ந பந்துஹு, எனக்கு அப்பா அம்மா தங்கைகள் அண்ணன்கள் மக்கள் பேர் யாரும் கிடையாது, வேறு யாரையா உனக்கு இருக்கிறார்கள் என்று கேட்டால், மேற்கே தனபதி தனபதி என்று சொல்லக்கூடிய ஒரு நண்பன் மட்டும் இருக்கிறான் என்று சொல்லி கேட்டால், இப்படியெல்லாம் கேட்டால் நான் பயப்பட மாட்டேன். நீயோ எனக்கு அடிமை, உன் அரிமர்த்தன பாண்டிய மகாராஜாவும் எனக்கு அடிமை. நான் சொன்னதாக போய் சொல், எனது பராக்கிரமத்தை அவன் அறிந்து கொள்வான் என்று சொன்னானா. இதை கேட்ட மாத்திரத்திலே வெகு ஆச்சரியத்துடனே இங்கு வந்து பார்த்தால் எல்லா கடையும் மறைத்திருக்க இந்த வந்தியம்மை கரை மட்டும் அடைக்கப்படவில்லை. இந்த கூலிக்காக புட்டையும் வாங்கி சாப்பிட்டு விட்டு வேலை செய்யாமல் இந்த உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த கூலியாளை எமது ராஜ்யத்தில் யார் தப்பிதம் செய்தாலும் தண்டனை உண்டு என்று சொல்லி நான் இப்பொழுது ரசிக்கப் போகிறேன்.
சகலவாத்தியம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லாரும் சொல்லுங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி. மிக அழகாக அரிமர்த்தன பாண்டியன் இப்பொழுது வந்திருப்பது இறைவன் என்று தெரியாமல் அந்த அற்புதமான சொக்கநாத பெருமான் மீது பிரம்பு கொண்டு அவன் அடிக்கவில்லை. பக்கத்திலே கொண்டு போகிற பொழுதே அங்கே ஆலால சுந்தரன் மீது பட்ட அடி உலகத்து உயிர்கள் மீது பட்டு எல்லாம் வல்ல இறைவன் தான் அந்தர் யாமி, எல்லா பொருள்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறேன் என்பதை உலகத்திற்கு நிகழ்த்திய அற்புதமான திருவிளையாடல் அரங்கேறி இருக்கிறது. பெருமக்களே, இதோ எம்பெருமான் இப்பொழுது எழுந்து ஆகா, அழகாக அற்புதமாக நமது பெருமைக்குரிய ஆலால சுந்தரன் இப்பொழுது எழுந்து கரையை அடைக்க இருக்கிறத அந்த உன்னதமான காட்சியை இந்த இடத்திலே இருக்கிற அத்தனை பேரும் மனம் மெய் மொழியினாலே வணங்கினால் போதும். அதை பார்க்க முடியவில்லையே என்கிற வருத்தம் உங்களுக்கு வேண்டாம். இதோ.